Hi friends, welcome VaniKarthi kitchen. Krishna ஜெயந்திக்கு கண்டினியூஸாக 3 டேஸ் லீவ் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு ஏற்காடு போகலான்னு பிளான் பண்ணணும். ஆனால் ஏற்காடு போனால் நைட்டு வீட்டுக்கு வரத்துக்கு ரொம்ப லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே எங்கேனாவது போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். மொபைலில் சர்ச் பண்ணிட்டு இருந்தப்ப இந்த மாதிரி சேலத்தின் குட்டி கேரளா, குட்டி ஆலப்புழா அப்படின்னுலாம் நிறைய போட்டிருந்துச்சு. சரி, நம்ம இந்த இடத்துக்கு போனதே இல்லையே, போய் தான் பார்ப்போம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சங்ககிரி டு Poolampatti பார்த்திங்கன்னா 28 கிலோமீட்டர்ஸ் தான், 40 நிமிஷம் தான் ஆகும். ஃபஸ்ட்டு eadappadi, eadappadi டு Poolampatti அந்த ரூட்டில் தான் நம்ம போகிறோம். eadappadiயிலேருந்து Poolampatti பார்த்திங்கன்னா ஒரு 12 கிலோமீட்டர் தான். ஃபஸ்ட்டு என்னடா மொபைலில் பார்த்துட்டு போகிறோமே, அந்த இடம் நல்லா இருக்குமா இல்லையான்னு யோசிச்சுட்டே தான் போனோம். ஆனால் அங்கே போய் பார்த்தப்புறம் இந்த பிளேஸ் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. குட்டி கேரளா மாதிரி தாங்க இருக்குது. அந்த வியூஸ் எல்லாம் பார்த்தா அப்படியே கேரளா மாதிரியே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்னடா நம்ம ராசிபுரத்தில் இருந்துட்டு இவ்வளோ நாளாக இந்த இடத்த மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு தோணுச்சு. இப்போ நம்ம eadappadiக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா மீன் குழம்போட சாப்பாடு கிடைக்குது. ஆற்றுல பிடிச்ச மீன் ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரை பண்ணி தராங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் salem, நாமக்கல், ஈரோட்டில் இருந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு ஒன் டே ட்ரிப் மாதிரி பிளான் போட்டு வரலாம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு வாய்க்கால் இருந்துச்சு. அங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பணும். இந்த ஊரில் பார்த்திங்கன்னா எல்லாம் வாழை, கரும்பு இது தான் போட்டிருந்தாங்க தோட்டத்துலலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வாய்க்காலில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் குளிச்சிட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா நம்ம Poolampatti வந்தாச்சு. இந்த இடமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எனக்கு அப்படியே கேரளாவில் இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இங்கே நிறைய தமிழ் மூவிஸ்லாம் எடுத்திருப்பாங்க போல இருக்குது. நம்மளுக்கு ஆனால் அந்த பிளேஸ் பார்க்குறப்ப தெரியல. விஜய் சாரோட நினைத்தேன் வந்தாய் மூவியில் விஜய் சார் தேவயானி மேடம் பொண்ணு பார்க்க போவாங்க இல்லைங்களா, அந்த சீன் இங்கே தான் எடுத்தாங்களாமா. அதுவும் யூடியூப்பில் தான் பார்த்தோம். இந்த இடத்த பார்த்தோன்னே இவ்வளோ பக்கத்தில் இருந்துக்கிட்டு இவ்வளோ நாளாக நம்ம இந்த இடத்த வந்து பார்க்காம இருந்திருக்கோமே அப்படின்னு தான் தோணுச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த பக்கம் இருக்கிற ஊர் வந்து நெருஞ்சிப்பேட்டைன்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போட்டில் போனோம். ரெண்டு விதமான போட் இருக்குது. பார்த்திங்கன்னா இக்கரையிலேருந்து அக்கறை போயிட்டு வரத்துக்கு 100 தான் வாங்குறாங்க.
ஒரு ஆளுக்கு.
100 வாங்குறாங்க. நம்ம ஃபுல்லாக ரவுண்ட்ஸ் போகணும் அப்படின்னா ஒரு போட்டில், அந்த போட்டில் நம்ம எத்தனை பேர் ஏறினாலும் சரி, அந்த போட்டுக்கு பார்த்திங்கன்னா 700 ருபீஸ். நம்ம ஃபுல்லாகவே ஒரு ரவுண்ட்ஸ் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எனக்கு அக்கறையில் இருக்கிற ஊர் பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பழைய மூவி நீங்கள் நிறைய பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஆத்தோரத்தில் அழகான விநாயகர் கோயில் இருக்கும். அந்த விநாயகருக்கு வந்து ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்து எடுத்து ஊற்றுவாங்க. அந்த மாதிரி சீனெல்லாம் நிறைய இருக்கும். எனக்கு அந்த மாதிரி கோவிலுங்க நிறைய பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. நிறைய விநாயகர் கோயில் இருந்துச்சு இந்த ஊரில்.
நான் கேரளா வந்து அதிகம் போனதில்லை, ஒரே ஒரு டைம் தான் போயிருக்கேன். எனக்கு இந்த இடத்த பார்க்குறப்பயே கேரளா எப்படி இருந்துச்சு அதே மாதிரி தான் இருக்கிற மாதிரி தோணுச்சு. நீங்கள் ஆல்ரெடி இந்த இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் salem, நாமக்கல், edappadi யிலேருந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. லோ பட்ஜெட்டில் ஒன் டே ட்ரிப் போகணுன்னா நீங்கள் இந்த மாதிரி இடத்துக்கு வரலாம். நம்மளுக்கு செலவும் ரொம்ப அதிகம் ஆகாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இடம்லாம் பார்க்குறதுக்கு கேரளா தான் போகணும் அப்படின்னுலாம் இல்லை, நம்ம ஊர்லேயே இந்த மாதிரி சூப்பரான பிளேஸ் எல்லாம் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு இந்த பிளேஸு. எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த பிளேஸு. இங்கேருந்து மேட்டூர் பார்த்திங்கன்னா 16 கிலோமீட்டர் தான். ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும் போகிறதுக்கு. சரி இங்கே பார்த்து முடிச்சுட்டு நம்ம மேட்டூரும் அப்படியே போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு மேட்டூரும் கிளம்பிட்டோம். நல்லா போட் ஹவுஸ்லாம் போயிட்டு இறங்கி மீன் குழம்பு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் மேட்டூர் கிளம்புனோம். இந்த வீடெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஆனால் கேரளா சைடு வீடு மட்டும் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். நம்ம ஊர் சைடு நம்ம ஊர் ஸ்டைலில் வீடு இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். கொஞ்சம் கேர்ள்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா துணி துவைச்சிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, எப்படிலாம் என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. எனக்கு இந்த மாதிரி ஆத்தோரத்தில் வீடு இருந்தால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குட்டி படகெல்லாம் இருந்துச்சு, ஆனால் அதுலெல்லாம் கூப்பிட்டு போவாங்களா என்னன்னு தெரியல. பாருங்கள் கேர்ள்ஸ் எல்லாம் துணி துவைச்சிட்ருக்காங்க. இந்த ஆத்தோரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய விநாயகர் கோவில் இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்தாச்சு. இனிமேல் இறங்க போகிறோம்.
இறங்கியாச்சு. இங்கே இறங்கிட்டு நம்ம மீன் சாப்பிட வந்துட்டோம். மீனெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மேட்டூர் கிளம்பிட்டோம். நம்ம வீட்டிலேருந்து 10 o'clock கிளம்புனோம். இப்போ பார்த்திங்கன்னா டைம் 3:30 ஆயிடுச்சு. டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி மேட்டூரும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அந்த மலை தான் அப்படியே கண்டினியூ ஆகுது. அந்த மலை பக்கத்தில் ஆறு இருக்குது. அதை அப்படியே ஃபாலோ பண்ணி போனோம் அப்படின்னா மேட்டூர் டேம் வந்துடும். ஆறு பாருங்கள் நல்லா தெரியுது. இந்த ஊர் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் மலை, நடுவில் ஒரு குட்டி கிராமம், அந்த சைடு மலை பக்கத்தில் ஒரு ஆறு. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு நேச்சர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி பிளேஸ்க்கெலாம் வந்திங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேட்டூர் வந்தாச்சு. மேட்டூர் டேம் வந்தாச்சு. அதுதான் பார்த்திங்கன்னா டேமு. ஃபஸ்ட்டு நம்ம மலை மேலே போய் டேம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே பார்க்கில் கிட்ஸ் எல்லாம் விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வந்துட்டோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மேட்டூர் டேம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நீங்கள் ஆல்ரெடி வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு மதகுல மட்டும்தான் தண்ணி ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. 16 கண் மதகுல பார்த்திங்கன்னா தண்ணி ஓப்பன் பண்ணலை. ஆனால் தண்ணி ஃபுல்லாக தான் இருந்துச்சு. ஏன் ஓப்பன் பண்ணலன்னு சொல்லிட்டு தெரியல.
கீழே பார்க்கில் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம். 3 டேஸ் லீவு அப்படின்றனால ஃபுல்லாக கூட்டம் வந்துட்டாங்க. இந்த 3 டேஸ் லீவில் ஒன் டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.